வாழ்க்கையில நாமளும் காயப்படாம மற்றவங்களையும் காயப்படுத்தாம இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதற்கு ஒரு வழி இருக்குது. அந்த வழி என்ன தெரியுமா? நலம் விசாரிப்பதோட நாம் நிறுத்திக்கிட்டு நம்ம வந்துடணும். அதற்கு மேல எந்த பேச்சையும் வச்சுக்க கூடாது. அப்புறம் நம்ம வேண்டாம் அப்படின்னு ஒருத்தவங்க நினைச்சா அந்த இடத்த விட்டு நம்ம விலகி வந்துடணும். இவங்க நம்பவங்க தானே அப்படின்னு அவர்களோட உறவை தொடர்ந்தீங்கன்னா முதல்ல அவங்க நம்மளை அவமானப்படுத்துவாங்க. அதுவும் சரி, இவங்க யாரு, நம்ம சொந்தக்காரவங்க தானே, நம்ம நட்பு தானே அப்படின்னு சகிச்சுக்கிட்டு திரும்பியும் அவர்களிடத்துல இருந்தீங்கன்னா உங்களை வெறுக்க ஆரம்பிப்பாங்க. அதையும் நீங்க சகிச்சுக்கிட்டு அவங்க கூட இருந்தீங்கன்னா அடுத்தது என்ன தெரியுமா அவங்க செய்வாங்க? நீங்க தவறானவர் அப்படின்னு மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு உங்களை தவறானவர்களா மற்றவங்கள்ட்ட காட்டிடுவாங்க. நமக்கு உறவு முக்கியம், நட்பு முக்கியம். இருந்தாலும் நம்மளுடைய சுயகௌரவம் ரொம்ப முக்கியம் இல்லையா? இதை பார்த்து அனுசரித்து நடந்துக்கோங்க.